இன்னொரு கதை என்னன்னா, ஒருத்தன் வந்து ஒரு சிலர் வந்து வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எந்த முயற்சியுமே செய்யறதில்ல. முயற்சியே செய்யாமல் எனக்கு வேலை கிடைக்கல எனக்கு வேலை கிடைக்கல அப்படித்தான் சொல்கிறாங்க. வேலை நிறையா குமிஞ்சு கிடக்குது. ஆத்தா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான். சுடுகாடு, வேலையே இல்லை, அவன் போய் சுடுகாட்டில் உட்காந்துருக்கேன், அங்கேயும் வேலையா? ஆத்தா சொல்லுது, சுடுகாடுன்னு நம்ம நினைக்கிறோம், அது அப்படியே அமைதியாக இருக்கும். அங்கேயும் சுடுகாட்டில் போய் அவன் உட்காந்துட்டேன், எனக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு அங்கே போய் உட்காந்துருக்கேன். அப்போ அந்த இறந்தவங்க நெத்தியில் காசை வச்சுட்டு நம்ம அடக்கம் பண்ணுவோம். அவங்கள அடக்கம் பண்ணுறப்ப அந்த காசை போட்டுட்டே அடக்கம் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் காசு இருக்குது, காசு இல்லாத இடம் எதுவுமே இல்லை, உண்மைதானே? அப்போ அந்த ஒரு ரூபாயை எடுத்து அதில் ஒரு இது அவனுக்கு நிறைஞ்சிருக்கு. அப்போ இதுவும் ஒரு வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுக்கிட்டு வர்றதை இறக்குறது அடக்கம் பண்ணுறது, இதில் அவனுக்கு பத்து ரூபா வருமானம் கிடைக்குது. அப்போ பரவாயில்ல, இங்கேயும் வேலை இருக்குது, பார்க்குறதுக்கு சுடுகாடு, இங்கேயும் வருமானம் இருக்குது. இப்போ நீங்கள் அப்புறம் அம்மாக்கு அம்மாட்ட சொல்லிட்டேன், அந்த கதை முடிச்சுட்டு சரி, சுடுகாட்டில் கூட வருமானம் வருது.
ஆமா, அப்ப செய்றவங்களுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல.
செய்கிறவங்களுக்கு காசு கொடுக்குறோம், அவங்க வந்து அவங்க கூட கூட மாட அந்த இதை செய்கிறப்ப அவருக்கும் அந்த பத்து ரூபா வருமானம் வந்துருச்சு. அப்போ எங்கே வேலை இல்லை?
மக்கள்.
எங்கேயும் வேலை இல்லையா? சிலர் சொல்கிறாங்களே வேலையே கிடைக்கல வேலையே கிடைக்கல. ஏப்பா அப்படி வேலைக்கு போகாமல் இருக்க, உன் பொண்டாட்டிகளை எப்படி காப்பாது? நான் என்ன பண்ணுவி, எனக்கு வேலையே கிடைக்கல, நான் தேடி தேடி போகிற யாரும் என்னை வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு வேலை கிடைக்கல. ஏன் கிடைக்கல? சுடுகாட்டில் கூட இன்னைக்கு வேலை பா இருக்குது, அங்கே போனால் கூட பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு வரலாம். அவங்க கூட போய் நின்று கூட மாட நின்று அதை இறக்கி அதை செய்கிற காரியத்தை செய்கிறப்ப அதுவும் நம்மளுக்கு பத்து ரூபா வருமானம் கொடுப்பாங்க. வேலை ஆக மொத்தத்தில் வேலை இல்லாத இடமே இல்லையா அம்மா சொல்லுது. யாரும் வந்து இந்த கலியுகத்தில் வேலை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. சுடுகாட்டிலோட வேலை இருக்குது, தானாவா பிரேதம் போய் பள்ளத்தில் விழுகுது, அங்கேயும் இறக்கி வைக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க, அங்கேயும் வருமானம் வருது. அதனால் யாரும் வேலை இல்லைன்னு சொல்லவே கூடாது. எல்லா இடத்துலையும் வேலை இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் முயற்சி, எங்கே போனாலும் நம்ம முயற்சி பண்ணோம்னா வேலை கிடைக்கும். சுடுகாட்டுனே போனேன், அங்கே போய் நிம்மதியாக உட்காந்துருக்கேன், அவனும் போனேன், வேலையே இல்லையேன்னு நிம்மதி இல்லாமத்தே சுடுகாட்டில் போய் உட்காந்தேன். அங்கேயும் வேலை இருக்குன்னு வருமானம் வந்துச்சு. ஆத்தா ரெண்டு வருஷம் சொல்கிறான். அதனால் எங்கேயும் வேலை இல்லாமலாம் இல்லை, எல்லா இடத்துலையும் வேலை கொட்டி கிடக்கு, நிறைஞ்சு கிடக்குது. நம்ம மனசு நம்ம உள்ளந்தே, நம்ம எதை ஏற்றுக்கிறோமோ அந்த வாழ்க்கையில் அந்த வேலையில் நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும், அவசியம் கிடைக்கும். விடாமுயற்சி வெற்றிக்கு வழி. யார் இனிமேல் எங்கே இந்த இந்த யூடியூப்பில் எல்லாரும் பார்க்குற வீடியோ பார்க்குறவ வேலை இல்லைன்னு நினைக்காம எல்லாமே வேலைன்னு நினச்சி செஞ்சால் நம்ம எல்லாத்துக்கும் வருமானம் இருக்குது. நிம்மதியாக சந்தோஷமாக இந்த கலியுகத்தில் வாழலாம். சரியா?